தினமுமே வெறும் ரெண்டே ரெண்டு முட்டை சாப்பிடுவதனால் நம்ம உடலில் என்ன நடக்கும் தெரியுமா? நம் உடலில் சுருக்கத்தை குறைக்கும் மற்றும் சருமத்தில் பளபளப்பை அதிகரிக்கும், அழகையும் ஏற்படுத்தும். உடலுறவு சார்ந்த பிரச்சனைகளை நீக்கும், மலட்டு தன்மையை நீக்கும், ஆரோக்கியமாக குழந்தை பெற உதவும். தலைமுடி மற்றும் நகங்கள் வேகமாக வளரவும் ஆரோக்கியமாக இருக்கவும் உதவுகிறது. எலும்பு மற்றும் தசைகள் வலுவடைய உதவுகிறது. ஓகே, இப்போ சொல்லுங்க, ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை முட்டை சாப்பிடுவீங்க? முட்டை சாப்பிடறதும் ஒரு நல்ல பழக்கம் தான் சொல்லலாம். எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அளவோடு சாப்பிட்டால் அமிர்தம், அளவுக்கு மிஞ்சினால் அதுவே நமக்கு விஷமாக மாறும். இது ஒன்று நானே சொன்னது இல்லைங்க, இது ஒரு பழமொழி. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.